ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் அலகு 1 அளவீடு Measurements பற்றி இதில் பார்க்கலாம். ஒரு பொருளின் அளவு மற்றும் எண் மதிப்பை தீர்மானிப்பதே அளவீடு என்று வரையறுக்கப்படுகிறது. அளவீடுகளை இரு வகையாக பிரிக்கலாம்: இயற்பியல் அளவுகள் மற்றும் அலகுகள். அதாவது இயற்பியல் அளவுகள், அளவிடக்கூடிய அளவுகளை இயற்பியல் அளவுகள் என்ப இயற்கியல் முறையில் அளவிடக்கூடியவை. இயற்பியல் அளவுகளை இரண்டாக வகைப்படுத்தலாம். அவை அடிப்படை அளவுகள் மற்றும் வழி அளவுகள். முதலாவதாக அடிப்படை அளவுகள், அதாவது அளவுகள் வேறு எந்த ஒரு அளவினாலும் அளவிட முடியாத அளவுகள் அடிப்படை அளவுகள் என்கிறோம். எடுத்துக்காட்டு நீளம், நிறை, காலம் மற்றும் வெப்பநிலை போன்றவை. வேறு அளவுகளினால் அளவிடக்கூடிய அளவுகள் வழி அளவுகள் எனப்படும். எடுத்துக்காட்டாக பரப்பளவு, கன அளவு மற்றும் அடர்த்தி போன்றவை. அலகு. அலகு என்பது தெரியாத அளவு ஒன்றுடன் ஒப்பிடக்கூடிய படித்தரமான அளவு அலகு ஆகும். பன்னாட்டு அலகு முறைகள். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு விதமான அளவு முறைகளை பயன்படுத்தினார்கள். அவற்றை மூன்று வகையான பன்னாட்டு அலகு முறைகள் உள்ளன. அவற்றுள் முதலாவதாக CGS, centimetre gram வினாடி, centimetre gram second, centimetre gram வினாடி. இரண்டாவதாக FPS, foot pound second, அடி பவுண்டு வினாடி FPS. மூன்றாவதாக MKS, metre kilogram second, metre kilogram வினாடி. இரண்டாம் உலகப் போரின் முடிவில் உலக அளவின் அலகு முறைக்கான அவசியம் ஏற்பட்டது. எனவே 1960ஆம் ஆண்டு பாரிஸ் நகரில் எடைகள் மற்றும் அளவுகளுக்கான பொது மாநாட்டில் SI அலகு முறையானது பன்னாட்டு அலகு முறை உலக நாடுகளின் பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டு பரிந்துரைக்கப்பட்டது. இதில் SI அலகுமுறை என்பது என்ன? SI அலகுமுறை என்பது பண்டைய அலகு முறைகளை விட நவீனமான மற்றும் மேம்படுத்தப்பட்ட அலகுமுறை. இது ஏறக்குறைய உலகினுடைய அனைத்து நாடுகளாலும் இம்முறை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது அடிப்படை அலகுகளை கொண்டது. இந்த அடிப்படை அலகு முறையான இணைப்பின் மூலம் பிற வழி அலகுகளை பெற முடியும். SI அலகு முறையில் 7 அடிப்படை அலகுகள் உள்ளன. ஃபண்டமெண்டல் யூனிட்ஸ். அவை அடி.